சித்தர்கலை குரூப்பில் இருக்கக்கூடிய, குரூப்னா யூடியூப்பை தான் நான் சொல்கிறேன், இருக்கக்கூடிய அனைத்து நல் உயிர்களுக்கும் சிவைய நம. அனைவருக்கும் நம சிவைய வாழ்க, நாதன் தாள் வாழ்க. இன்னைக்கு என்னம்மா எங்களுக்கு சொல்ல போறீங்க அப்படின்னா, திருக்குறள்ல ஒரு குறள் பார்ப்போம். இது ஸ்தூலத்துடைய பதிவு, அதாவது ஸ்தூலத்துல சொல்லப்பட்ட விளக்கம் உங்களுக்கு தெரியும், சூட்சும விளக்கம் யாருக்கு தெரியும், அதை பத்தி நான் சொல்ல போறேன். அதாவது பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவன் அடி சேராதார். அதாவது இந்த உலகத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு உயிரும், அது இறைவன் தான், ஒவ்வொரு உயிரும் அதாவது பிறவி பெருங்கடலை வந்து நீந்த தெரியல அப்படின்னா இறைவனுடைய திருவடியை வந்து பிடிக்க மாட்டாங்க. இந்த பிறவிலேயே அவங்களுடைய பாவக்கடலை அவங்க தாண்டிடணும் அப்படின்னு இது ஒரு ஸ்தூல விளக்கம். ஆனா உண்மையாவே இது அந்த விளக்கம் அல்ல. நம்மளுடைய திருவள்ளுவர் பகவான் ஞானத்துல உட்புகுந்து ஞானத்துல கொடுக்கப்பட்ட விளக்கம் எது அப்படின்னா, நம்ம தாயோடைய கருவறையில, அதுதான் நமக்கு உண்மையான பிறப்பு இருக்கக்கூடிய இடம். நம்ம எங்க பிறக்கிறோம்? தாயோடைய கருவறையிலிருந்து தானே வெளியில வரோம். அப்ப எப்படி வரோம்? தாயோடைய கருவறையில பனிக்கூட நீருக்கு மேல நம்ம மிதக்கிறோம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அது ஒரு கடல், நமக்கு அதுதான் கடல். அந்த கடலை உள்ளுக்குள்ள போயிட்டோம் அப்படின்னா மூழ்கி இறந்துருவோம். அந்த கடலுக்குள்ள மூழ்காம அந்த கடல்ல வந்து மிதந்து, அதுதான் பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார். அதுல நல்லா நீச்சல் அடிச்சு அம்மாவுடைய யோனிலிருந்து நம்ம வெளியில வந்துட்டோம் அப்படின்னா, அந்த நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஆயுளுக்குள்ள இறைவனுடைய திருவடிவை நம்ம திருவடியை நம்ம பிடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணிடலாம், இறைவன்கிட்டயே நம்ம போயிடலாம். அப்ப நம்ம பிடிக்க தவறிட்டோம் அப்படின்னா மறுபடியும் இன்னொரு பிறவி கடலாகிய அம்மாவுடைய கருவறையில நம்ம போயிருவோம். முன்ன நம்ம பிறந்த பாத்தீங்களா, நம்ம கல்லறைக்கு நம்ம உடல் வந்து போயிரும். அதனாலதான் சொன்னாங்க, அம்மாவுடைய கருவறையில யாருக்கெல்லாம் நீந்த தெரியலையோ அந்த உயிர் அம்மாவுடைய கருக்குழியிலேயே விழுந்து செத்துரும் மூழ்கி. வெளியில வந்தாதானே இறைவனை அடைய முடியும். மனித பிறப்புல உள்ளுக்குள்ளேயே செத்து போயிருது அந்த உயிர் அப்படின்னு சொல்லி பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவன் அடி சேராதார் அப்படின்னு நம்ம வள்ளுவர் பகவான் வந்து நமக்கு சூட்சமத்துல கொடுத்திருக்காரு. சரியா? இதை சிந்திச்சு பாருங்க தனிமையில. நன்றி. சிவாய நம.